Hi guys, welcome to my channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ரொம்ப நாளாக இந்த வீடியோ போடணும் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் இருந்தே பெண்கள் வந்து நிறைய பேர் வந்து சம்பாதிக்கணும்னு நினைக்கிறாங்க. அவங்களுக்கான வீடியோ தான் இது. இல்லத்தரசிகளும் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் இருந்தே சம்பாதிக்கக்கூடிய எனக்கு தெரிஞ்ச டிப்ஸை தான் நான் சொல்ல போகிறேன். எப்படிலாம் பெண்கள் வந்து சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய zeeya's kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். எனக்கு தெரிஞ்ச ஒரு பிஸ்னஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, கை குழந்தை வச்சுருக்கீங்க, கையில் குழந்த இருக்குது, இப்போ என்னால் வந்து வேலைக்கு போக முடியாது, ஆனால் நான் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு இருக்கவங்களுக்கான டிப்ஸு தான் இது. என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒயர் கூட பின்னலாங்க. ஒயர் கூட வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து முதலீடும் அதிகம் கிடையாது, அதுக்கு வந்து டிமாண்ட் வந்து அதிகமாகவே இருக்குங்க. ஏன்னா ஸ்கூல் பசங்க வந்து ஸ்கூலுக்கு போகிறவங்களுக்கு லஞ்ச் பேக் வந்து பின்னி கொடுக்கலாம். அதுக்கப்புறம் நார்மல் பேக், காய்கறி பேக் வாங்குகிறோம் இல்லையா, காய்கறிகள்லாம் வாங்குகிறோம் இல்லையா, அந்த மாதிரி பேக்கு அதெல்லாமே நம்ம ரெடி பண்ணி கொடுக்கலாங்க. ஏன்னா இதுக்கெல்லாம் வந்து எப்போதுமே டிமாண்ட் இருக்குங்க. ஏன்னா இப்போ வந்து கட்டப்பையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு வந்து நமக்கு வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிறதில்ல. அதனால வந்து பார்த்திங்கன்னா இப்போ நீங்கள் ஒரு ஒயர் கூட நீங்கள் பின்னி கொடுக்குறீங்கன்னா, ஒரு குழந்தை வந்து லஞ்ச் பேக் எடுத்துகிட்டு போகுதுன்னா அது ஒரு வருஷம் ஒரு 2 வருஷம் வரைக்கும் அப்படியே இருக்குங்க. அந்த மாதிரி ஒரு வியாபாரத்தையும் நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கலாங்க. இது ரொம்பவே வந்து சூப்பராக இருக்கும். கை குழந்தைகள் இருந்தாலும் நீங்கள் செய்கிற வேலையின் மூலமாக அதில் எதுவும் எடுத்து வாயில் போட்டோ மென்னோ அந்த குழந்தைக்கு வந்து எதுவுமே ஆகாதுங்க. இந்த வியாபாரத்தை வந்து கை குழந்தைகள் இருக்கிற இல்லத்தரசிகளும் இந்த பிஸ்னஸை வந்து பண்ணாக்கா நல்ல ரீச் ஆகும். எப்படி சேல் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு அக்கம் பக்கத்தில் இருக்கவங்கள்ட்டே நீங்கள் வந்து சேல் பண்ணலாம். அப்படி இல்லைனாக்கா உங்களுக்கு வந்து இன்ஸ்டாகிராம் இருக்கும், ஃபேஸ்புக் இருக்கும், இல்லைனா வந்து யூடியூப் இருந்ததுனாலும் அதுலேயும் நீங்கள் வச்சு நீங்கள் வந்து சேல் பண்ணலாங்க. நீங்கள் வந்து வீட்டில் இருந்தே குழந்தை வந்து கொஞ்சம் பெருசாக ஆகிற வரைக்கும் நீங்கள் வந்து இந்த பிஸ்னஸை வந்து பண்ணலாங்க. இது வந்து ரொம்பவே நல்ல ஒரு பிஸ்னஸுங்க. ஒரு நாளைக்கு வந்து லஞ்ச் பேக்லாம் நீங்கள் வந்து போடுறீங்க பின்னுறீங்க அப்படின்னா 2 நாளைக்கு ஒரு கூடையே பின்னலாங்க. சின்ன கூடை தான், நீங்கள் ஒரு ரோல் கூடை தாங்க பின்ன போகிறீங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா 2 நாளைக்கு ஒரு தரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கூடை பின்னலாம். அதன் மூலியமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு 150 ரூபாயாவது ஒரு வருமானம் வரும். ஒரு கூடை நீங்கள் பின்னுறீங்க, ஃப்ரீ டைமில் பின்னுறீங்கன்னா ஒரு 150 ரூபா உங்களுக்கு வருமானம் வருங்க. இது ஏன்னாக்கா நான் டீட்டெயில்டாக சொல்லணும், நிறைய பேருக்கு புரியாது அப்படிங்கிறதுக்காக தான் ஒவ்வொரு பிஸ்னஸாக என்ன மாதிரிலாம் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இதை வந்து டீட்டெயிலாக சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்சதை தான் நான் இதில் சொல்கிறேன். விருப்பப்படுறவங்க இந்த பிஸ்னஸை கூட எடுத்து பண்ணலாம். நிறைய பேர் பண்ணிட்டு தாங்க இருக்கிறாங்க. வீட்டில் இருக்கிற பெண்கள் வந்து நிறைய சின்ன சின்ன வியாபாரங்கள் பண்ணிட்டு தான் இருக்காங்க. நம்மளால் முடியாது அப்படின்னு நினைக்காதீங்க. நம்மளால் நம்ம முயற்சி செஞ்சோன்னா எல்லாமே முடியுங்க.
ஒரே சத்தமாக இருக்குங்க, காக்கா சத்தம் தாங்க முடியல. இது வந்து ஏன் அப்படின்னு சொல்கிறீங்கன்னா, நாங்கள் வந்து வயசு பிள்ளைங்களாக இருக்கும்போது இந்த ஒயர் பேக்கு, ஹுரேஷா பேக்கு நானும் என் தங்கச்சியும் போட்டி போட்டு பின்னுவோங்க. ஒவ்வொருத்தவங்களும் அந்த ஹுரேஷா பேக் வந்து அவ்வளோ அழகாக நாங்கள் பின்னுவோம். அது வந்து பார்த்திங்கன்னா அப்போவே நாங்கள் ஒரு கூடையெல்லாம் 500 ரூபான்னு விற்போங்க. நான் எப்போ சொல்கிறேன்னா ஒரு 25 இயர்ஸ்க்கு முன்னாடி நான் சொல்கிறேன். அப்போவே அதுக்கு நல்ல வரவேற்பு இருந்தது. இப்போ வந்து யாரும் பின்னுறதில்ல, அதில் வந்து இன்ட்ரெஸ்ட்டும் கிடையாது யாருக்குமே. ஆனால் அந்த மாதிரிலாம் நீங்கள் பின்னி விற்றீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சூப்பரான வருமானம் கிடைக்கும். பட்டை கூடை நிறைய வெரைட்டி இருக்குது. உங்களால் முடியலன்னா எந்த பேக்குமே தேவையில்ல. சாதாரண பாம்பே ஒயர் இருக்கு இல்லையா, அந்த ஒயர்லையே நீங்கள் ஒரு 2 ரோல் வாங்குங்க. 100 ரூபா வந்து நீங்கள் அதுக்கு முதலீடுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 100 ரூபா தான் செலவு பண்ண போகிறீங்க. நீங்கள் பின்னிட்டு நீங்கள் விற்றீங்கனாலாம் கண்டிப்பாக வந்து அக்கம் பக்கத்துலேயே நிறைய பேர் வாங்கிக்குவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னாக்கா, எப்படிம்மா வந்து இதை பின்னுறது, எனக்கு பின்ன தெரியாது அப்படின்னாலும் இப்போ யூடியூப்லேயே நிறைய வந்து எப்படி வந்து கூட பின்னலாம் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குங்க. அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா வேறு ஒரு பிஸ்னஸ் வந்து வேறு வீடியோவில் பார்க்கலாங்க. இது வந்து ஃபஸ்ட்டு நம்பர் 1, இது பிஸ்னஸ் நம்பர் 1 தாங்க. இதை வந்து நான் டீட்டெயிலாக நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். எவ்வளவோ ரூபா வந்து நீங்கள் செலவு பண்ணுறீங்க, அதில் வந்து ஒரே ஒரு ரோல் நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு 50 ரூபாய்க்கு ஒரு ரோல் வாங்குங்க. 50 ரூபா தான், அந்த ஃபேன்சி ஸ்டோரில் கேட்டாலே கிடைக்கும். 50 ரூபா தாங்க உங்களுக்கு வந்து. நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களால் முடியும். ஒரு ரோலில் வந்து சின்ன கூடையாக போடுங்க, நார்மல் பின்னல் தான் போடுங்க. கிராஸ் பின்னல்லாம் இருக்குது, அதெல்லாம் ட்ரை பண்ணாதீங்க. எடுத்த உடனே சாதாரண பின்னல் கூட தான் இருக்குது, அதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிங்கன்னா நல்லா சக்ஸஸ் ஆவீங்க. இந்த கூடைக்கெல்லாம் இப்போ ரொம்ப டிமாண்ட் அதிகமாகிடுச்சிங்க. ஒரு கூடை வந்து பார்த்திங்கன்னா ஒரு லஞ்ச் பேக் நீங்கள் பின்னி கொடுத்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு ஒரு 150 ரூபா உங்களுக்கு லாபம் கிடைக்குங்க. ஒரு வீட்டுக்கு வந்து 2 பிள்ளைங்க இருப்பாங்க, எப்படியும் 2 பேக் வாங்குவாங்க. அதனால் அந்த மாதிரி மைண்டில் வச்சுட்டு நீங்கள் பின்னி கொடுங்க. அது மட்டுமே இல்லாமல் ஃபேன்சி ஸ்டோர்லாம் இருக்கு இல்லையா, அங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கூடை வந்து பின்னி பின்னி விற்கிற கூடையே அவங்க நம்மள்ட்டேருந்து வாங்கிக்குவாங்க. அதாவது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கம்மியான கூலி நமக்கு வந்து கொடுப்பாங்க. உங்களுக்கு சப்போஸ் நான் நல்லா பின்னுவேன், நான் நிறைய பின்னி கொடுப்பேன் அப்படின்னாக்கா நீங்கள் அந்த மாதிரியும் கொடுக்கலாம். ஃபேன்சி ஸ்டோரில் போயிட்டு அவங்களே வந்து ஒயர் கொடுத்துருவாங்க. அதாவது முன்னாடிலாம் அப்படி தான் கொடுத்தாங்க, இப்போ எப்படின்னு எனக்கு தெரியாது. நீங்கள் வந்து ஒயர் அவங்க கொடுத்துட்டாங்க அப்படின்னா நீங்கள் பின்னி கொடுத்தாலும் அதுக்கு கூலி எவ்வளவோ அந்த மாதிரியும் கொடுப்பாங்க. அந்த மாதிரியும் வந்து உங்களுக்கு தெரிஞ்ச பெரிய ஃபேன்சி ஸ்டோர்லாம் இருந்ததுன்னா இதெல்லாம் ஈஸியாக வாங்கிக்குவாங்க. அந்த மாதிரியும் ட்ரை பண்ணுங்கள். இது வந்து கை குழந்தைகள் இருக்கிறவங்களும் பண்ணலாம், இல்லாதவங்களும் பண்ணலாம். வீட்டில் இருக்கிறாங்க, என்னால் வேலைக்கெல்லாம் போக முடியாது, என் வீட்டில் வேலைக்கு அனுப்ப மாட்டாங்க, எங்கள் வீட்டு சூழ்நிலை வந்து வேலைக்கு போக முடியாது, ஆனால் நான் வந்து சம்பாதிக்கணும்னு நினைக்கிறேன், என்னுடைய செலவுக்காவது நான் வேணும்னு நினைக்கிறேன், ஒவ்வொன்றுக்கும் போய் நான் கேட்க முடியாது, என் வீட்டில் போய் கேட்க முடியாது, என் வீட்டுக்காரை வந்து எதிர்பார்க்க முடியாது, வருமானம் பத்தலை, என்னுடைய சின்ன சின்ன செலவுகளையாவது நான் பார்த்துக்க முடியும் அப்படிங்கிறவங்களுக்கான பதிவு தான் இது. ஒரு குழந்தைக்கு வந்து ஒரு பிஸ்கெட்டோ ஒரு பாலோ நம்ம நினச்ச நேரத்தில் வாங்கி கொடுக்க முடியல, அந்த மாதிரி கஷ்டப்படுற சகோதரிகளுக்கும் தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.